அனாதையா நிக்கிறாரு. திராவிடம் கைவிட்டுருச்சு, ஆரியம் கைவிட்டுருச்சு. அவரை அனாதையா நிக்கிறாரு. எங்க உறுதியா நிக்கிறாரு? அவர் அனாதையா நிக்கிறாரு. நான் வாழ்ந்த கதை, நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவிச்ச கதை. என் சிறுவயது முதல்ல நான் அந்த எல்லா இதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். என்னுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டது, என்னுடைய உறவுகள் பிரிக்கப்பட்டது. அடையாளங்களை அழித்து விடாதீர்கள்ங்கிற நீங்க மதம்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப நான் வந்து வெளிநாட்டுல போய் என்னுடைய சடங்கு, என்னுடைய பண்பாடு, என்னுடைய பழக்க வழக்கங்கள்னா எது எதுல வருது? அது மதத்துல வருதுன்னு நீங்கெல்லாம் பாக்குறீங்க. நான் அப்படி பார்க்கல, என் மண்ணின் அடையாளமா பாக்குறேன். என் தான் நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் என் மண் சார்ந்த அடையாளமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து நான் சொல்லியிருக்கேன் தவிர வேற எந்த மாற்று மதத்தை குறை சொல்வதற்காக அந்த படம் இல்லை. கிறிஸ்துவ மதம் எந்த கோயில கட்டிச்சு, எந்த ஸ்கூல்ல கட்டிச்சுன்னு சொல்லுங்க. பேர் வச்சிருக்குது அரசு. அந்த அந்த பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடமே கிறிஸ்துவ. நான் இது வரைக்கும் எல்லாருமே நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க கிறிஸ்துவ பள்ளியோட கிறிஸ்துவ பள்ளியோட தான். ஏன்னா அதுதான் அவங்களுடைய எண்ணம் கூட. ஆனா அந்த பள்ளிக்கூடம் அரசு உதவி பெறதா இருக்கும். அந்த இடம் கொடுத்தது அரசு. வெள்ளைக்காரங்கிறது இடம் கொண்டு வந்தானே. நான் தப்பே சொல்லல, நான் தப்பே சொல்லல. ஆனா எனக்கு அந்த கல்வி, அந்த எனக்கான கல்வியை கொடுத்த ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்தது அரசு, அந்த இடம் கொடுத்தது அரசு, அந்த இடத்துக்கு வரி கொடுத்தது அரசு. அரசு கொடுத்துட்டு ஏன் நீ கிறிஸ்டியன் ஸ்கூல்னு சொல்றீங்க? அப்புறம் வடமொழி எப்படி வரும்? அப்புறம் எப்படி வடமொழி? இந்தி உருவாக்கப்பட்டது. ஆமா, நான் ஏத்துக்கிறேன், தமிழ் தான். ஆமா, இன்னைக்கு பாருங்க, அதை கூட பேச முடியாம கமல் பாருங்க, கமல் சாருக்கு அவ்வளவு பிரச்சனை
டேரக்டர் சார், இந்த படம் வந்து கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம் மாதிரி ஒரு தோற்றம் வருது. ஏன்?
இல்லையே. இது வந்து அப்படி நாங்கள் சொல்லலையே, இல்லை எந்த மதத்தையும் எதிரானவர்கள்னு சொல்லவே இல்லை. நான் அப்போ நான் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரானா இந்து ஆதரிச்சிருக்கணும், முஸ்லாமியர் ஆதரிச்சிருக்கணும்.
இல்ல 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 கடைசியா வந்து இந்த பாட்டு வச்சிருக்கீங்க.
இது ஒரு கதை, இது ஒரு கதை. இந்த கதை நடந்த சம்பவங்களின் ஒரு கோர்வை.
இல்ல, கிறிஸ்தவர் அந்த சாமி கும்பிடும் போது கருப்பு சாமி வரேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க, காட்டியிருக்கீங்க.
ம், ஆமாம்.
அது எந்த விதத்துல ஏத்துக்கப்படும்?
இல்லை, நான் வந்து என்ன சொல்கிறேன், சாமியை என்ன நம்ம வந்து ஒரு பேரில் கூப்பிட்றோம் தவிர எல்லாமே சாமி தான். அந்த சாமியை தான் நம்ம இப்போ இயேசுவாக இருந்தாலும் அதில் நம்ம ஒரு சாமியாக தானே பார்க்குறோம். அதனால் இதுவும் ஒரு சாமிங்கிற இடத்துல தான் நம்ம பொதுத்தன்மையோடு தான் பார்க்குறோம். அதனால் உறுதியாக அதை ஏற்றுக்கொள்ளப்படும், மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம். இதை நான் வாழ்ந்த கதை, நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவித்த கதை. என் சிறுவயது முதல்ல நான் அந்த எல்லா இதுவுமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்.
உள்ளே ஒரு தாக்கம் வந்து தான் அந்த கதையை பண்ணீங்க.
உறுதியாக நான் பாதிக்கப்பட்டோம், என்னுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டது, என்னுடைய உறவுகள் பிரிக்கப்பட்டது. அப்போ என் உறவே அங்கே போய் என்னுடைய என் மூ மூதாதையர்களை, என் சாமிங்கிறது வேறு யாரும் இல்லை, இயேசு உட்பட இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தான் மரணித்த பிறகு அவர்கள் சாமியாகிறார்கள். ஏன்னா இயேசு இறந்ததுக்கப்புறம் ஒரு நூறு ஆண்டுகள்னு சொல்கிறாங்க, அது எவ்வளோன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்கள மனசாட்சி உறுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்கள என்ன பண்ணுறாங்க, அவரை சாமியை கும்பிடு கும்பிடுறாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, நீங்கள் வந்து நம்முடைய முன்னோர்கள், அதாவது தாய் தந்தையர்களும் சரி, நம்முடைய தாத்தா பாட்டியாக சரி, இறந்துட்டா நீங்கள் கும்பிட்டா சாமி, கும்பிடலன்னா அவங்க ஒரு பேய்ங்கிறத அந்த படத்தை நான் ஒரு கதையாக சொல்லியிருக்கோம் தவிர வேற எதுவுமே இல்லை.
மாறி பாதிக்கப்பட்டேன்னு சொல்றீங்க.
ம்,
பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து மாத மாறணும்ன்றீங்களா, மாறக்கூடாதுன்றீங்களா?
அடையாளங்களை அழித்து விடாதீர்கள்ங்கிற நீங்க மதம்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ நான் வந்து வெளிநாட்டில் போய் என்னுடைய சடங்கு, என்னுடைய பண்பாடு, என்னுடைய பழக்க வழக்கங்கள்னா எது எதுல வருது? அது மதத்தில் வருதுன்னு நீங்கெல்லாம் பாக்குறீங்க. நான் அப்படி பார்க்கல, என் மண்ணின் அடையாளமா பார்க்குறேன். நான் இது ஒரு ஒரு அரபு நாட்டு ஏதோ ஒரு வெள்ளைக்காரனுடைய அடையாளத்தையும் நான் பின்பற்றும் போது அது அவனுடைய அடையாளமாக தான் இருக்கும். என் தான் நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் என் மண் சார்ந்த அடையாளமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து நான் சொல்லியிருக்கேன் தவிர வேற எந்த மாற்று மதத்தை குறை சொல்வதற்காக அந்த படம் இல்லை.
ஒரு இந்து ஒரு கிறிஸ்தவ பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுன்றீங்களா?
இல்ல இல்ல, அது ஒரு தமிழ் ஒரு மனிதன் ஒரு மனிதர் பெண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றான், அதுக்கு மதம் தடையா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன். இல்ல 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 அதான் சொல்றேன்ல, வரலாற்றுகள் நிறைய திருத்தப்பட வேண்டியிருக்கு. கோர்ட்ல நீங்க சொல்றது கொடி இல்ல இல்ல திருத்த இல்ல இல்ல அதான் இன்னைக்கு அப்புறம் எத்தனை அமெண்ட்மெண்ட் வந்திருக்குது, எத்தனை திருத்த சட்டங்களை திருத்தப்பட்டிருக்குது. அப்ப அது அந்த சட்டத்தை ஏத்துனவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கேட்கணுமா இல்லையா? அந்த சட்டத்தை ஏத்துனவங்களுக்கு தெரியாதான்னு கேட்கணுமா இல்லையா? அப்ப ஏன் மாத்திருக்காங்க? தேவை, இந்த நாட்டுல தேவை இருக்கிறத ஒரு விஷயம். மக்கள் வந்து தன்னுடைய பூர்வீகம் என்ன, தன் மண்ண அடையாளம் என்னங்கிறது அது தெரிஞ்சிருக்கிறதாண்டி வரும்போது அதுக்காக அது தேவைப்படுது, மாத்துறாங்க. கிறிஸ்துவ மதம் எந்த கோயில கட்டிச்சு, எந்த ஸ்கூல்ல கட்டிச்சுன்னு சொல்லுங்க. பேர் வச்சிருக்குது.
இந்தியா கண்டத்திலே கிறிஸ்டின் காலேஜ் ஒண்ணு தெரியுமா?
சொல்றேன் சொல்றேன் நான் பேச நான் என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க.
ஸ்கூல் தெரியுமா?
அரசு அந்த அந்த பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடமே கிறிஸ்துவ, நான் இது வரைக்கும் எல்லாருமே நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க கிறிஸ்துவ பள்ளியோட கிறிஸ்துவ பள்ளியோட தான், ஏன்னா அதுதான் அவங்களுடைய எண்ணம் கூட. ஆனா அந்த பள்ளிக்கூடம் அரசு உதவி பெறதா இருக்கும். அந்த இடம் கொடுத்தது அரசு, வெள்ளைக்காரங்கிறது இடம் கொண்டு வந்தானே. அப்புறம் அந்த வந்து அந்த அந்த வரி வரி எல்லாமே அரசு கட்டுது. அப்ப இது எது இந்த கவர்மெண்ட் யாரு?
உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே? உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே? எந்த ஸ்கூல் இருக்குது?
இந்து மதமே என்ன இல்ல. இங்க நான் இங்க நான் மதமே சொல்ல, என் மண் சார்ந்த அடையாளம் தான் சொன்னேன்.
ஸ்கூல் ஒண்ணு சொல்லுங்க. நீங்க உங்க மண் சார்ந்த ஒரு ஸ்கூல் சொல்லுங்க, ஒரு பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
ஏன்னா அத்தனை அத்தனை ஸ்கூலுமே என் மண் சார்ந்த ஸ்கூல் தான்.
ஒரே ஒரு பள்ளிக்கூடம் உங்க இந்து சார்ந்து இருக்குன்னு ஒண்ணு காட்டுங்க.
இது இல்ல இல்ல இது இந்து இல்லைங்க, இன்னும் அரசு சார்ந்து இருக்குது. அவ்வளவு அரசு உதவி பெற பள்ளிக்கூடம் பேர் வச்சிருப்பாங்க. அவ்வளவு பேருமே அவ்வளவுமே அரசு கொடுத்த பணம் பணம் தான், அரசு கொடுக்க சம்பளம். அதுலதான் நம்ம டைலாக் வச்சிருப்பேன். உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அரசு தான் சம்பளம் கொடுக்கணும்னு வச்சிருப்பேன்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்
அரசு தான் சொல்லியிருப்பேன், யாருடைய தனிப்பட்டதுல இல்ல. நான் நீங்க சொல்றது நம்ம ஊர் பாதர்னு சொன்னீங்கன்னா நான் வந்து எனக்கு பதில் சொல்ல தெரியாது. இதே வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எட்நூறு ஐயா சொன்னதுனால சொல்றேன். வெள்ளைக்காரன் அங்க இருந்து அவங்க ஊர்ல இருந்து பணம் கொண்டு வந்து கொடுத்தானா?
அப்புறம் யார் செஞ்சது?
எல்லாம் எப்படி சொல்றீங்க? இங்க இருந்து பணத்தை கொண்டு போயிருக்காங்க, யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. என் மண் சார்ந்த ஏங்க அவரே இங்க பிழைக்கத்தானே வராங்க, அவங்க ஒரு வியாபாரம் செஞ்சு வராங்க. அப்புறம் எப்படிங்க அவங்க எங்கிருந்து பணத்தை கொண்டு வந்திருப்பாங்க?
அவனுக்கு இடம் கொடுத்தது யாரு?
அதை கொடுத்துட்டு அதை முன்னோர்கள் கொடுத்தாங்க. அதான் நான் நான் அதுக்கு தவறு, அதை தவறை நான் திருத்திக் கொள்ள கூடாதா?
ரொம்ப தப்பு தானே. ஆனா ரொம்ப சொல்லலாம். ஆனா அவ்வளவு ஸ்கூல் கட்டி கட்டி கொடுத்தது அவங்க தான், இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
ஆ நான் என்ன சொல்றேன், இந்த படத்துல இந்த படத்துல இல்ல இல்ல சார், இந்த படம் ஆ இல்ல இல்ல அது நம்ம அது நீங்க உங்களுடைய இது.
அவ்வளவு ஸ்கூல் காலேஜ் கட்டினது கிறிஸ்டின் தான்.
நான் என்
அதானே நீங்க ம மத மாற்றத்தை நீங்க எதிர்ங்க, நாங்களே எதிர்க்கோம், அது தப்பு கிடையாது.
இல்ல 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 இல்ல
ஆனால் நீங்க ஸ்கூல் கட்டினது கட்டினது அவங்கள கட்ட வேண்டியதெல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல அது ஐயா ஐயா அதுக்கு ஐயா அதுக்கு முன்ன இங்க ஸ்கூல் இல்ல, இந்தியா சுதந்திரம் அடைக்க முன்ன பச்சை பச்சைப்பா காலேஜ் யார் கட்டினா?
திருநெல்வேலி சகாயத்தை காத்த ஸ்கூல் எங்க இருங்க, திருநெல்வேலி
பச்சையப்பன் கல்லூரி யார் சார் கட்டினா? யாரு எதுக்கு கட்டினா? அந்த பின்னாடி நீங்க ஆராய்ச்சி பார்க்கணும் பார்க்கணும். நான் எனக்கு அந்த கல்லூரி நீங்க ஆராய்ச்சி பாத்தீங்கன்னா சார், யாருமே நான் வெள்ளைக்காரன் பணம் கொண்டு வந்து இந்த கல்லூரி எனக்கு அஞ்சு பைசா எனக்கு செலவு பண்ணலன்னு சொல்றேன்.
இடம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் இடம் தான் இப்ப இருந்ததே கிறிஸ்டியன் தான்.
என் என் பணம், என் மக்களுடைய பணம், என் மண்ணுடைய பணம், என் மண்ணுடைய வளம், அதுதான் என் மக்களுக்கு அறிவுக்காக.
அதுல எங்கள் எங்களுக்கு தானே யூஸ் பண்ணாங்க.
அல்ல எல்லாம் ஏன் கொண்டு போகல என்ன?
நாங்க நான் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் படிச்சேன், எனக்கு தான் யூஸ் பண்ணாங்க, எனக்கு தான் படிச்சேன்.
ஏன் நானும் படித்தேன் சார், நானும் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படித்தேன்.
என்ன தப்பு இருக்குதுல?
நானும் ஸ்கூல் இல்ல நான் ஆனா அதான் சொல்றேன், ஏன் சொல்றேன், அதை நான் தப்பு சொல்லல, நான் தப்பே சொல்லல, நான் தப்பே சொல்லல.
என்ன தப்பு இருக்கு?
ஆனா எனக்கு அந்த கல்வி, அந்த எனக்கான கல்வியை கொடுத்த ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்தது அரசு, அந்த இடம் கொடுத்தது அரசு, அந்த இடத்துக்கு வரி கொடுத்தது அரசு.
அரசு இப்ப கவர்மெண்ட் சுதந்திரத்துக்கு அப்புறம் தாங்க, அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான், அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான்.
அரசு கொடுத்துட்டு ஏன் நீ கிறிஸ்டியன் ஸ்கூல்னு சொல்றீங்க? இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இருக்கு சார்.
கிடையாது, கிடையவே கிடையாது.
சார் அதுக்கு முன்னாடி யார் இருந்தா அப்போ?
ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி சண்டை ரெண்டாவது
ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி இருந்தா ஐம்பத்தி மூணு சார், ஐம்பத்தி நாலு வரைக்கும் தமிழ்ல ஸ்கூல்களில் தமிழே கிடையாது சார்.
கிறிஸ்டியன் மிஷினரி அமைப்பு தான் கொடுத்தாங்க.
சார் மிஷினரி கிடையாது சார், மிஷினரி கிடையாது. ஒரு வெள்ளைக்காரோடைய அந்த அப்போ மிஸ் ஆ வெள்ளைக்காரன் அது அது ஆமாம் சார்.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் கவர்மெண்ட் வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்டு நம்ம கிட்ட இருந்து தான் எடுத்தாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க.
சார் அப்போ என்ன கல்வி அப்போ அதுக்கு முன்னுக்கு நான் சார் நான் இங்கே அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் கல்வி வச்சுருந்தேன்.
இது ரெண்டாயிரத்து பேருக்கு அது ஒரு அமைப்பை ஏற்படுத்தணும்ல, அதை முத பாராட்டுங்க.
அங்கே நான் அந்த படத்துல வச்சிருப்பேன்.
நீங்க என்ன நடத்துறீங்க?
இங்கே ஒரு இல்லை குருகுலங்க அதே தவறு, அதே தவறு சார்.
குருகுலம் தான் நடத்துறீங்க. எங்க நடத்துறீங்க?
குருகுலங்கிறதே தவறு சார். எங்க ஆ எங்க ஆட்சிக்கு எங்க அப்பாவுடைய அம்மா அம்மா எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு எண்பது வயசு, எங்க ஆட்சிக்கு தொண்ணூறு வயசுல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு படிச்சு கொடுத்தது ஒரு வாத்தியார் வந்து ஒரு பறையர். என்னன்னா இன்னைக்கு அவங்க வீட்டில் போய் தான் யார் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்கன்னா அவங்க வாத்தியார் அவங்க வீட்டில் திண்ணையில போய் அந்த அவங்க வீட்டில் போய் தான் படிக்கணும். அதுதான் நடைமுறை இருந்தது.
நீங்க ஒரு இடத்த வச்சு பேசாதீங்க.
அப்ப சில இடத்துல ஏன் இல்லை இல்லை அது எல்லா இடத்துலையும் சார். நீங்க சொல்ற அந்த குருகுலத்துல நீங்க பார்ப்பனர் சொல்றீங்களா? பார்ப்பனர் இல்லாத ஊர் எத்தனை ஊர் இருந்தது? பார்ப்பனர் இருக்கிற ஊர் எந்த ஊர் எத்தனை ஊர் இருந்துச்சு? அப்ப மத்தவங்க கத்து கத்துக்கிட்டு தானே எப்படி? யார் சொன்ன வட சரி வட வடமொழி எந்த மொழி? சரி நான் இதை நான் ரொம்ப சார் நான் ரொம்ப விவாதம் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெரியாத விஷயத்துல நான் பேசுவேன். நான் அல்ல இல்ல வடமொழியில வடமொழி வடமொழி எந்த மொழி சொல்லுங்க? நான் இல்லை நான் படிச்சிருக்கேன். வடமொழி எந்த மொழி சொல்லுங்க? வடமொழி எந்த மொழி? இல்ல வடமொழி எல்லாரும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வடமொழி வடமொழி வடமொழின்னு சொல்லிவிட்டான். வடமொழின்னு ஒண்ணு கிடையாது. அவனுக்கு அங்கங்க தாய்மொழி இருந்ததை தவிர வேற எவனுக்கு வடமொழி கிடையாது. உயிர் மொழி தமிழ்.
ஹிந்தி வந்து உருவாக்கப்பட்டது சார்.
ஆ அப்புறம் அப்புறம் வடமொழி எப்படி வரும்?
ஹிந்தி மொழி வந்து எப்படி வந்து ஆமா, அது உங்களால மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
அப்புறம் எப்படி வடமொழி? இந்தி உருவாக்கப்பட்டது. ஆமா நான் ஏத்துக்கிறேன், தமிழ் தான்.
தாய்மொழி தமிழ் தான் சார்.
ஆமா இன்னைக்கு பாருங்க, அதை கூட பேச முடியாம கமல் பாருங்க, கமல் சாருக்கு அவ்வளவு பிரச்சனை.
கடவுளே வந்து மனிதனால் உருவாக்கப்பட்டதுதான். என்ன என்ன பிரச்சனை?
தமிழ் பிரச்சனை
அவர் அவருக்கு உறுதியா நிக்கிறாருல்ல கமல் சார்.
யாரு யாரா அதை எல்லா இடமும் அவரு இல்ல இல்ல இன்னைக்கு உறுதியா இல்ல, அனாதையா நிக்கிறாரு.
கமல் சார் உறுதியா நிக்கிறார். நீங்க வந்து மதத்தை ஒருத்தர் தூண்டுற மாதிரியான படம் எடுத்தீங்க. கமலஹாசன் கூட கடவுள் இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொன்னாரு.
திராவிடம் கைவிட்டுருச்சு, ஆரியம் கைவிட்டுருச்சு. அவரை அனாதையா நிக்கிறாரு. எங்க உறுதியா நிக்கிறாரு? அவர் அனாதையா நிக்கிறாரு. இவரே திராவிடம்னா இந்தியா கூட்டணி அவர் ஆதரிச்சிருக்கோம்.
Okay sir, sir
படத்தை பத்தி பேசுங்க.
sir, ஆங்கில படத்துல எல்லாமே வந்து பேயை ஓட்டுறது வந்து கிறிஸ்துவ சாமியை தான் இருக்கும், கிறிஸ்துவ மதம் சார்ந்து தான் இருக்கும். ஆனா இங்க மட்டும் தான் நம்ம வந்து எல்லா சாமியை வச்சு சொல்றோம். அவங்க மட்டும் வேற விஷயத்துக்கு வரவே மாட்டாங்க. நீ நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து கண்டிப்பான ஒரு முரண்பாடு இருக்கு. ஏன்னா கிறிஸ்துவால செய்ய முடியாத விஷயத்தை இந்துவால செய்ய முடியும் சொல்றீங்க, ஏன்?
கல்வி உங்களுக்கு எதுக்கு தேவைப்படுது? இன்னைக்கு எதுக்கு தேவைப்படுது? வேலைக்கு. வேலைக்குன்னா எந்த வேலைக்கும் தேவைப்படுது? நீங்க இன்ஜினியர் படிக்கணும் இன்ஜினியர், டாக்டர்னா டாக்டர், வக்கீல்னா வக்கீல் படிப்பீங்க. அன்னைக்கு என்ன தேவை இருந்தது அதை படிச்சுக்கிட்டு இருந்தா அப்பமும் கல்லூரி இருந்தது. ஆதாரத்தோட நான் உங்களுக்கு வெளியிடுறேன். நீங்க நாளைக்கு வேணா உங்களுக்கு எடுத்து தரேன். நீங்க இன்னைக்கு கூட நீங்க ஒன்றும் இல்லை, அது கூகுளில் போய் போனால் அதை பார்த்தாலும் விக்கிபீடியாவில் பார்த்தாலும் இருக்கும். கல்லூரிகள் நமக்கு இருக்கு, ஆயிரத்தி அறநூறுல இருந்தே இருக்குது. சொல்லு சொல்ற கேளுங்க. கணிதம் இருந்தா இல்லாமல் இருந்துச்சா? கணிதம் இல்லாமல் இருந்துச்சா? சயின்ஸ் இல்லாமல் இருந்துச்சா? இவ்வளோ பெரிய அந்த ஒன்பது கோள்களை கொண்டு ஒரு கோயிலில் வச்சிருக்கானே, அது என்னது? இவன் இன்னைக்கு எப்படி கண்டுபிடிச்சான்? அறிவியல் இல்லாமையா? அறிவியல் இல்லாமையா? மொழி அறிவியல் எல்லாமே இருந்தது, கணிதம் எல்லாமே இருந்தது. அதை விடுங்க. அது அதாவது உங்க பரம்பரை, நீங்க அப்படி பாதிக்கப்பட்டீங்களா எனக்கு தெரியாது. ஆனா தமிழர்கள் எல்லாருமே அறிவாளியா இருந்தான், தமிழன் படிச்சிருந்தான், தமிழ் அறிவோட தான் இருந்தான்.